எண் 5 அதனுடைய முக்கியத்துவம், மேன்மை என்ன என்று அதை பற்றித்தான் சொல்லப்போகிறேன். எனக்கு என்ன தெரியுமோ அதைத்தான், அதற்கு அப்பால் எனக்கு எதுவும் தெரியாது. 5. நம் கைகளில் 5 விரல்கள் இருக்கிறது, 5 புலன்கள் இருக்கிறது. மெய், வாய், கண், மூக்கு, காது என்று 5 புலன்கள் இருக்கிறது. இப்படி 5 ஐந்தாக பெருக்கினால் அதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு கிடைக்கும். இப்படி 5 புலன்கள் இல்லை என்றால் என்ன ஆகும்? 5 புலன்கள் இல்லை என்றால் நமக்கு ஒரு குறைபாடு வந்து சேரும். கண் இருக்கிறது, அதை நன்றாக பார்த்து தெரிந்து கொள்கிறோம், அது ஒரு புலன். காது, அது இரண்டாவது புலன். காது வயதாக வயதாக அது காது கேளாமல் போய்விடுகிறது. சிலருக்கு பிறவியிலேயே காது கேளாமல் போய்விடுகிறது. சில குறைபாடுகள் சரி செய்து முடியும். இப்பொழுது அதற்காக இயரிங் எய்டு என்றெல்லாம் வைத்துள்ளார்கள். ஒரு வயதிற்கு பிறகு 60, 70 அதற்கு அப்பால் வரும்பொழுது சிலர், வெகு சிலரே அணிந்து கொள்கின்றனர் ஹியரிங் எய்டு. Here ஒலி, லைட். அந்த லைட்டுக்கும் நான் சொல்லக்கூடியது காதால் கேட்கக்கூடிய ஒளி, ஒளி அல்ல, ஒளி. வெகு வெகு தொலைவில் இருந்தால் கூட நமக்கு காது கேட்கும். மலையிலிருந்து குரல் கொடுத்தாலும் கீழே இருப்பவர்களுக்கு அது காதில் விழும். அப்படி காதின் சக்தி மிக அதிகம். இந்த நாய்கள் இருக்கிறதல்லவா, நாய்களுக்கு வேறு பெயரும் உண்டு. நாயை கடவுளாகவும் மதிக்கின்றார்கள், பைரவர் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் புராணத்தில் வைத்துள்ளார்கள். பைரவர், பைரவருக்கு தென்று தனி சன்னதியே உள்ளது. பைரவர். நாய், நாயை பற்றி சொல்லும் பொழுது நாயினுடைய குணம் மோப்ப சக்தி குணம்தான் அதிகம். கண்ணால் பார்த்தால் கூட அது மூக்கினால் முகர்ந்து அதை அடைகிறது, தெரிகிறது. ஆனா பெண்ணா என்பது கூட அது தெரிந்து கொள்கிறது. அந்த அளவிற்கு அது சக்தி வாய்ந்தது அதனுடைய காது.
குரல் கொடுக்கிறது, வாயினால் குரல் கொடுக்கிறது. வேறு யாராவது பேசினாலும் அதில் காதில் கேட்கிறது. கண்ணால் பார்க்கிறது, காதால் கேட்கிறது. அது இரண்டுமே எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறது. குறிப்பாக இந்த நாய்களுக்கு அதிக சக்தி உள்ளது, முகர்வு சக்தி. இந்த ஐந்து புலன்களில் இரண்டும் மிக முக்கியமானது. வாய் சுவைக்கு தான், பேசுவதற்கு. உடல் எல்லா உணர்வையும் உடலில் கொண்டுள்ளது. எங்கே தொட்டாலும் நமக்கு அந்த உணர்வு ஒன்று வரும். தொடு உணர்வு, மெய், வாய், கண், மூக்கு, காது. மூக்கு சுவாசத்திற்காகத்தான். அதற்கு கூட ஒரு தடைப்பு வைத்திருக்கிறார்கள், தடுப்பு. அங்கே முடிகள் உள்ளே இருக்கும், உள்ளே தூசு போகாமல் வைப்பதற்காக வைத்து விடுவார்கள். அதனால்தான் இந்த ஐந்து புலன்களும் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது. ஐந்து புலன்கள் தான் உயிர். ஆன்மா என்று சொல்லக்கூடியமே அதுதான் அந்த ஐந்து புலன்கள். ஆன்மா, ஆன்மாவை அறிவது என்பால் அந்த ஐந்து புலன்களை மூலம் நான் அறிந்து கொள்வதுதான் ஆன்மாவை அறிவது. எனவே இதை பற்றி நான் பலவிதமாக பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இதையும் அப்பப்ப அதை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த இடம் திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய சாலை, குளத்தூர் வரை செல்லும். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு புரிந்தால், பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் என்று சொல்லி, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்.